Hi, welcome to my channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது sow sow கத்திரிக்காய் போட்டு ஒரு கொட்ஸு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, 10 தோசை சாப்பிட்டா கூட பத்தாது. sow sow கத்திரிக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக சாப்பிடுவாங்க, ரொம்ப நிறையவும் சாப்பிடுவாங்க. சரி, நம்ம ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி என்னென்ன எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். முதல்ல காயெல்லாம் அரிஞ்சிக்கலாம். கத்திரிக்காய், sow sow, மாங்காய். மாங்காய் கொஞ்சம் புளிப்பாக கொஞ்சம் இனிப்பாகவும் சூப்பராக இருக்கும். அப்புறம் பருப்பு, பூண்டு, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா. ஒரு குக்கர் எடுத்து கொஞ்சம் தண்ணி வச்சுக்கிட்டு அரிஞ்சு வச்ச காயெல்லாம் போட்டுருங்க. அப்புறம் பருப்பு, பூண்டு, அப்புறம் பச்சை மிளகா, காஞ்ச மிளகா அது எடுத்து வச்சுருந்தோம்ல, அது எல்லாத்தையுமே போட்டுருங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு ஒரு கலக்கிட்டு, அதுக்கு முன்னாடி சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறமா முடிஞ்சால் நான் எப்படி ரெசிபி இருந்ததுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அப்புறம் கத்திரிக்காய் எல்லாம் போட்டிங்களா? வெங்காயமும் தக்காளியும் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்து போட்டுக்கலாம். போட்டு குக்கரை மூடி விசில் வச்சிடலாம். மறந்துட்டேன், மஞ்சாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த கொச்சு பார்க்குறதுக்கும் நல்லாவும் இருக்கும். ஓகே, இப்போ விசில் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகேவா? ஒரு 3 விசில் வச்சுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா கொச்சு நல்லாயிருக்கும். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இந்த புத்தர் சிலை நான் மீஷோவில் வாங்கியிருந்தேன். கிச்சனில் தான் வச்சுருக்கோம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த எலிஃபேண்ட்டு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். கிச்சனில் பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது விசில் வரட்டும், அதுக்குள்ளே நம்ம தாளிப்புக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். தாளிப்புக்கு அவ்வளோலாம் எதுவும் இல்லைங்க, வெறும் கருவேப்பிலை, வெங்காயம், அவ்வளோதான். இறக்கும்போது போடுறது கொத்தமல்லி. இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. இந்த மாதிரி நல்லா குழஞ்சிருக்கணும். இப்போ இது தண்ணி தனியாகவும் இதுவும் தனியாகவும் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இந்த ஃபில்ட்ரு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நல்லா ட்ரை பண்ணி கொடுத்துரும். பருப்பு அரைக்கிறதுக்கு ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நல்லா பருப்பு சட்டியில் போட்டு நல்லா நைஸாக கடைஞ்சிடலாம். இருங்க, எல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கடையலாம். இந்த மாதிரி நல்லா கன்சிஸ்டன்சி இந்த லெவலில் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். கடைஞ்சிட்டோம். இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு நல்லா வெடித்த உடனே, நல்லா கடுகு வெடிக்கிட்ட வெடித்த உடனே அந்த கருவேப்பிலையும் வெங்காயமும் நல்லா வதக்கிடுவோம். இது வதங்கட்டும், நல்லா ப்ரௌன் கலரில் ஆகட்டும். அதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி பதம் சொல்கிறாங்கல்ல, அந்த கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு 2 தோசை ஊற்றிக்கலாம். ஏன்னா தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பாட்டுக்கும் இன்னும் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்போ தான் எனக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். ரெடி ஆகிடுச்சி. நம்ம அரைச்சி பருப்பு சட்டியில் அரைச்சி வச்சுக்கிறத ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு ஒரே ஒரு கொதி வந்த உடனே இறக்கிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். Okay, like, share and subscribe.